தமிழகம் தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். தமிழகம் தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். எவருக்கும் இனிமேல் தயக்கம் வேண்டாம்.
தோழர் ரமணி ஒரு குழந்தை தொழிலாளி. 11 வயசுல பஞ்சாலைக்குள்ள வேலைக்கு போன தொழிலாளி. இந்த நூல் கண்டு சுத்தி சுத்தி விழக்கூடியது டப்பாவில் விழுந்து அதை எடுத்துட்டு போகக்கூடிய டாஃபர் பாய் என்று சொல்லக்கூடிய வேலையை செய்திருக்கக்கூடிய தொழிலாளி. அந்த காலத்திலெல்லாம் தொழிலாளிகள் குழந்தைகள் என்றே தொழிற்சாலைக்கு போகக்கூடிய காலம். அப்படி வேலைக்கு போனவர் அந்த வேலையிலிருந்து தொழிலாளியாக மாறி தொழில் அநியாயங்களுக்கு எதிராக போராடி தொழிற்சங்க உறுப்பினராகி தொழிற்சங்க தலைவராகி அதற்கிடையில் தேசத்தினுடைய விடுதலைக்கான போராட்டத்தோடு தன்னை இணைத்து கொண்டு செங்கொடி இயக்கத்தினுடைய முன்னணி ஊழியராக மாறிய ஒரு மிகப்பெரிய வரலாறு தோழர் ரமணியினுடைய வரலாறு. கோவை மாவட்டம் என்பது இன்னைக்கும் அன்னைக்குள்ள கோவை மாவட்டம் என்பது இன்றைய கோவை, ஈரோடு, திருப்பூர் எல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய கோவை தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று அந்த காலத்தில் சொல்லப்பட்டது. நம்மளோட புஸ்தகத்தில் எல்லாம் படிக்கிற போது படிச்ச பஞ்சாலை தொழிலினுடைய மையமாக இருப்பதால் பஞ்சாலையும் என்ஜினியரிங் தொழிலும் இப்ப நவீன தொழில்களும் அன்றைக்கு அது இல்லை. அந்த பஞ்சாலை தொழிலாளர்களையும் மற்ற தொழிலாளர்களையும் ஸ்தாபன ரீதியாக திரட்டுகிற பணியை செய்து அவர்களுடைய தலைவராக மாறி தொழிலாளர்களை ஒன்றுபடுத்திய பிரம்மாண்டமான போராட்டங்கள் வெள்ளையன் காலத்திலும் அதற்கு பிறகும் நடந்தபோது அந்த போராட்டங்களுக்கெல்லாம் தலைமையேற்பவராக மாறி ரொம்ப சுருக்கமாக சொன்னா ஏஐடியூசியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராகவும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக மாறி, நான் இப்ப கட்சி அரசியலுக்கெல்லாம் இங்க போகக்கூடாது, போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவரை பத்தி சொல்ற போது அவரை சொல்லணும் இல்லை, அவருடைய வாழ்க்கை. அவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாநில தலைவர்களில் ஒருவராக மாறி அன்றைய ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய கவுன்சில் உறுப்பினராக இருந்தார். ஏஐடியூசியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் சென்னையில் இருக்கக்கூடிய டேவிட்சன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏஐடியூசியினுடைய அலுவலகத்தில் 50களில் மாநில அலுவலகத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவராக அவர் செயல்பட்டிருக்கிறார். நான் ரொம்ப நீண்ட நேரத்துக்கு போல.
அங்கிருந்து ஏஐடியூசிக்குள் சில விஷயங்களை நம்ம இந்த வரலாறு பற்றி பேசுகிற போது சொல்ல வேண்டியிருக்கும், அது வரும். ஏஐடியூசிக்குள் நடந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்களில் ஒரு அடிப்படையான வர்க்க கண்ணோட்டத்தோடு அந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடிய தலைவர்களில் ஒருவர் தோழர் கே ரமணி. அதே போன்று கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்தபோது அந்த கருத்து வேறுபாடுகளிலும் ஒரு புரட்சிகரமான அமைப்பு தான் இந்தியாவில் தேவை, வர்க்க சமரசத்திற்கு இடமில்லை என்று கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியேறி வந்த அன்றைக்கு கட்சியினுடைய 300க்கும் மேற்பட்ட தோழர்கள் இருந்திருக்கக்கூடிய கமிட்டியிலிருந்து வெளியே வந்த 32 தோழர்களில் ஒருவர் தோழர் கே ரமணி. ஏஐடியூசியிலிருந்து தனியாக சங்கம் செயல்படுவது, நம்ம இன்னைக்கு அதை பேச போறோம் என்று முடிவெடுத்த போது அதற்கு தமிழகத்தில் முன்னணியில் இருந்து செயல்பட்ட தோழர் சிஐடியு உருவான போது 70ஆம் ஆண்டு தமிழ் மாநில மாநாடு மதுரையில் நடந்த போது அந்த மாநாட்டில் சிஐடியினுடைய மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் 87ஆம் ஆண்டு 88ஆம் ஆண்டு வரை அவர் தலைவராக இருந்தார். அதே போன்று சிஐடியு அமைப்பு அகில இந்திய மாநாடு அதற்கு முன்னதாக நடைபெற்ற போது, அமைப்பு மாநாடு 70ஆம் ஆண்டு நடைபெற்ற போது அன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட கமிட்டியில் அகில இந்திய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தோழர் ரமணி. அதற்கு முன்னதாக 1967ஆம் ஆண்டு தேர்தலில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதை விட யாரை தோற்கடித்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். ஏபிடி மகாலிங்கம் என்கிற தமிழகத்தினுடைய அன்றைக்கு இருந்திருக்கக்கூடிய மிக உயர்ந்த முதலாளியாக இருந்த என் மகாலிங்கம் என்கிற ஏபிடி மகாலிங்கத்தை தோற்கடித்தார். ஏன்னா 67ஆம் ஆண்டு தேர்தல் ஞாபகம் இருக்கிறவங்க இங்க யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த தேர்தலை பற்றி பேசப்பட்டதே ஒரு முதலாளியும் ஒரு தொழிற்சங்க தலைவருக்கும் இடையே உள்ள மோதல் தான். அந்த தேர்தலில் தோழர் ரமணி வெற்றி பெறுகிறார். அதற்கு பிறகு இனிமேல் நான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று பகிரங்கமாக அறிவித்து அந்த தேர்தல் களத்திலிருந்தே மகாலிங்கம் வாபஸ் பெற்றுவிட்டார். இன்னும் நிறைய இருக்கு அவரை பற்றி சொல்றதுக்கு. அதுக்கப்புறம் 4 முறை தமிழக சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்தார். தமிழகத்தில் நடைபெற்ற எண்ணற்ற போராட்டங்களுக்கு தலைமை தாங்குகிற அன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட பஞ்சால தொழிலாளர்களுடைய போராட்டம் என்பது ஒரு பெரும் புயலாக தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும். போனஸுக்கான போராட்டம் 3 ஆண்டுகளுக்கு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதியத்திற்கான போராட்டம் என்பது அன்றைக்கு பஞ்சாலை தொழில் என்பது கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி என்று இருக்கக்கூடிய மையங்களில், இங்கே ஒரு 2-3 கம்பெனிகள் சென்னை உட்பட இந்திரா காட்டன்ஸ் பல்லாவரத்தில் அதெல்லாம் எண்ணிக்கை ரொம்ப குறைவானது. அப்படி இந்த பிரம்மாண்டமான மாநில போராட்டங்கள் நடைபெற்ற அந்த சூழலெல்லாம் அந்த போராட்டங்களுக்கு தலைமையேற்று வழிநடத்தியவர் தோழர் ரமணி. அப்படிப்பட்ட தோழருடைய நினைவு நாள் இதுக்கு மேல வேண்டாம். அதே மாதிரி தோழர் மைதிலி, மைதிலி சென்னை நகரத்தை நீண்ட காலம் இருந்தவர் என்ற முறையில், அவர் இறந்தது 2021ங்கிற முறையில் இந்த 3 ஆண்டு காலத்திற்கு முன்னாலேங்கிறதுனால தோழர் மைதிலியை பற்றியெல்லாம் படிப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் நான் டீட்டெயிலுக்குள்ள போகலை. அர்ப்பணிப்பு என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தோழர் மைதிலியினுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். மெத்த படித்து அமெரிக்காவில் ஐநாவில் வேலை செய்து அங்கிருந்து ரகசியமாக கியூபாவுக்கு போய் காஸ்ட்ரோவினுடைய புரட்சி நடைபெற்ற கியூபாவை பார்க்க வேண்டும் என்று போய் செங்கொடி இயக்கத்தினுடைய சோசியலிஸ்ட் கருத்துக்களாலே ஈர்க்கப்பட்டு சென்னைக்கு திரும்பி வந்த பிறகு அவர் வருகிற காலம்தான் வெண்மணியில் நடக்கக்கூடிய கொடுமை. முதலில் அங்கே போய் சேர்ந்தவர்களில் ஒருவர் தோழர் மைதிலி. கிட்டத்தட்ட அந்த காலம் தொட்டு அவர் உடல் நலமின்றி அந்த படுக்கையில் இருந்த, நினைவு தவறி படுக்கையில் இருந்த அந்த காலம் வரை அவர்களோடு இணைந்து பணியாற்றிய எங்களை போன்ற சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு தோழர் மைதிலி தொழிற்சங்க தலைவர் என்கிற முறையில் பல தொழிற்சாலைகளில் Union Carbide, Tablets India, Metal Box Company, அதே போன்று உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழு, அதை தமிழகத்தில் உருவாக்கியவர்களில் ஒருவர். அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அதனுடைய முன்னணி தலைவர்களிலே ஒருவர். அகில இந்திய ரீதியிலும் தமிழகத்திலும் எல்லா பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் களத்தில் நிற்கக்கூடிய அன்றைக்கு இருந்திருக்கக்கூடிய அந்த டீம் இப்போவும் நினைச்சு பார்த்தா முதலமைச்சர் எம்ஜிஆர் எல்லாம் கோடு போட்ட இடத்துல நிக்க வச்ச அனுபவங்கள்லாம் சென்னை நகரத்தில் இருக்கு. நான் இப்போ அதுக்குள்ள எல்லாம் போகல. ஆனா ஒரே வார்த்தை தான், அர்ப்பணிப்பு என்பதும் லட்சியம் என்பது நாம் எதற்காக நிற்கிறோம் என்பதை உணர்ந்து அதற்காகவே வாழ்ந்து மறைந்த தோழர் மைதிலி. இந்த இரண்டு தோழர்களுடைய நினைவு நாளும் சிஐடியுடைய அமைப்பு தினமும் ஒரே நாளில் வருகிறது. இந்த தோழர்களை நினைவு கூறுவோம் என்று மட்டும் சொல்லிட்டு நான் அந்த முடிச்சு நான்.